சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு பதினைந்தாவது வசனம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு எட்டாவது வசனம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு பத்து.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
திகையாதே, நான் உன் தேவன்.
திகையாதே, நான் உன் தேவன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
என் நீதி வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஹல்லேலூயா. சங்கீதம் தொண்ணூற்றி ஐந்து எட்டாவது வசனம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீர்கள். அடுத்த வசனம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலக
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே
நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்.
ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனமும் பதினைந்தாவது வசனமும்.
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று
உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று நீங்கள் அறியவும்
நீங்கள் அறியவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல்
தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல்
நீங்கள் நீங்கள் விசுவா- விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்கள்
விசுவாசமாய் இருக்கவும் தேவகுமாரன் மேல் தேவகுமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கிற
உங்களுக்கு இவைகளை எழுதி இருக்கிறேன்.
உங்களுக்கு இவைகளை எழுதுகிறேன். பதினைந்து வரை.
நாம் எதை கேட்டாலும்
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால்
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று
அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே
செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று
நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால்
நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை
அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை
பெற்றுக்கொண்டோம் பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம் அறிந்திருக்கிறோம்.
பெற்று கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம்.
எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல்
எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள்.
அல்லேலூயா. வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்.
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்.
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு
ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால்
கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து
அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன்,
அவனோட போஜனம் பண்ணுவேன். அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான்.
அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும், யோவான் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும், யோவான் நான்காம் அதிகாரம் இருபதாவது இருபத்தி எட்டாவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும், அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்கள். அல்லேலூயா. இது எல்லாம் கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் உண்டு இல்லையா? அல்லேலூயா. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு சகாயம் அப்படிங்கிற தலைப்புல தான் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். சகாயம் அப்படின்னா அவருடைய நாமத்துல தான் நம்மளை கொண்டு. சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு எட்டு எல்லாரும் எடுத்துக்கொள்வோமே. சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கு எட்டு. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. இப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நான் என்ன செய்கிறேன், ஜெபிக்கிறோம். அப்படித்தானே நம்ம சொல்றோம். அப்படிதான் நம்ம ஜெபிக்கணும். ஏன் ஜெபிக்கணும்? சகாயம் அவருடைய நாமத்துலதான் நம்மளுக்கு என்ன செய்யுது, உண்டு. அதற்கு பிறகு ஏதாவது நம்ம பெற்றுக்கொண்டால் அதையும் யாருடைய நாமத்தினால தான் நான் பெற்றுக்கொண்டேன் என்று நம்ம நினைக்கணும். அவருடைய நாமத்தினால தான் நான் என்ன செய்து கொண்டேன், பெற்றுக்கொண்டேன்னு நம்ம நினைக்கணும். எதை செய்தாலும் அதை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமா என்ன செய்யுங்கள், செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஏதாவது செய்கிறோம்னா அதையும் அவருடைய நாமத்தினால தான் நம்ம என்ன செய்யணும், செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி செய்தால் நமக்கு சகாயம் கிடைக்கும். சகாயம் அப்படின்னா நாம் மறந்ததை நமக்கு நினைப்பூட்டுவதற்கு பேர் தான் சகாயம். அல்லேலூயா, அல்லேலூயா. உதவி, சார், நம்ம நம்ம உதவி நம்ம கேட்போம். உதவி நம்ம என்ன செய்வோம்? கேட்போம். சகாயம் அப்படின்னா நம்ம மறந்துருப்போம், நம்மளுக்கு சொன்னதை என்ன செஞ்சிருப்போம்? மறந்துருப்போம். இல்லை நமக்கு வர வேண்டிய வார்த்தை வரும் பொழுது நம்ம கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்துடுவோம். அந்த நேரத்துல இல்ல இது உனக்கு தான், இதை நீ என்ன செய்யணும், கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் நம்மளுக்கு நினைப்பூட்டினால் அதற்கு பேர் தான் என்னது? சகாயம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். அப்ப அவருடைய நாமத்துல நம்ம எதையாவது கேட்டோம்னா சரியான நேரத்துல நாம் மறந்த பொழுது அதை தேவன் நம்ம நாம் பெற்றுக்கொள்ளும்படி அவர் என்ன செய்வார்? நம்மளுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கும், அதை நீங்க கேட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனா அதை நீங்க எப்ப கேட்டிருப்பீங்க? எப்பயோ ஒரு முறை நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? கேட்டிருப்பீங்க. ஆனா ஆண்டவர் கரெக்டா அந்த நேரத்துல அதை என்ன செய்வார்? நம்மளுக்கு கிடைக்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை சரியா புரிந்து கொள்வதற்காக தான் மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் உள்ள சம்பவம் நமக்கு எல்லாமே தெரிந்ததுதான். ஒரு பெரும்பாடுள்ள ஸ்திரீ தனக்கு உண்டான எல்லாவற்றையும் செலவழித்த பின்பும் சரீரத்தில் சற்றாயிலும் அவளுக்கு என்ன கிடைக்கல? சுகம் கிடைக்கல. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவள் என்ன செய்கிறாள்? கேள்விப்படுகிறாள். கவனிங்க, கேள்விப்படுகிறாள். கேள்விப்பட்ட உடனே இருபத்தி ஏழுல இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. இந்த சகோதரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு இப்ப அவ என்ன செய்யறா? கேள்விதான் படுறா. அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் என்ன செய்து கொள்ளுவேன்? சுகம் பெறுவேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்றா. இப்பதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வதற்கு அவ என்ன செய்கிறாள்? முயற்சி செய்கிறாள். தொட்ட உடனே அவளுக்கு என்ன கிடைத்தது? சுகம் கிடைத்தது. சுகம் கிடைத்தத யாருக்கிட்டே சொல்லாம அவ பாட்டுல நின்றுகிட்டா. அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை தொட்டது யார் அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னிடத்துல சுகம் அடைந்ததை அவள் உணர்ந்து நம்ம மறைந்திருக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்ட வந்து சொல்றார், நான் தான் உண்மை என்ன செஞ்சேன், தொட்டேன் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெரியாதவர்கள் இந்த உலகத்துல யாருமே இல்லை. யாராவது இருக்கிறாங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கேள்விப்படாதவர்கள் யாராவது இந்த உலகத்துல இருக்கிறாங்களா? இருக்கிறாங்களா? ஆனா அவரை அறியாதவர்கள் இங்கேயே பல பேர் இருக்கிறார்கள். கேள்விப்படுவதற்கும் அறிந்து கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்கு.
அல்லேலூயா. இங்கேனா நான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிற இந்த கூட்டத்துல அவரை கேள்விப்பட்டவர்களுடைய கூட்டம் தான் ஜாஸ்தியா இருக்கிறது. அவரை அறிந்து கொண்டவர்கள் கொஞ்சம் பேரா தான் இருக்கிறாங்க. அறிந்து கொண்டவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னா, தனக்கான பலவீனம், தனக்கான எதையுமே அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், பொருட்படுத்த மாட்டாங்க. இந்த சகோதரிக்கு ஒரு பலவீனம். இயேசு கிறிஸ்துவை சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கூட்டத்துல வாலிபர்களும் இருக்கலாம், ஆண்கள் நிறைய பேர் அவரை சுத்தி என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த சகோதரி உள்ளக்கு போகும் பொழுது அந்த கூட்டத்துக்குள்ள எப்படி நான் போவேன், என்னைய இடிப்பாங்களே, தள்ளி விடுவாங்களே, அப்படியெல்லாம் அவங்க என்ன செஞ்சு பார்க்கல, நினைக்கல. அவங்க சரியா வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும், சுகம் கிடைக்கும். அவங்க விசுவாசித்தார்கள், தொட்டார்கள், அவங்களுக்கு என்ன கிடைத்தது, சுகம் கிடைத்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறவர்கள் அவருடைய சத்தியத்தின்படி வாழ்வதற்கு தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். கேட்கிற வசனத்தின்படி வாழ்வதற்கு அவர்கள் என்ன செய்வார்கள், முயற்சி செய்வார்கள். அதுதான் அறிந்து கொள்வது. அவர்கள் தான் பெற்றுக்கொண்டார்கள் என்ற அர்த்தம். பெற்றுக்கொண்டால் தான் கொடுக்க முடியும், சொல்ல முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை முதலில் நாம் ருசித்தால்தான் பிறரிடத்தில் போய் நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ கர்த்தர் நல்லவர் என்பதை கேள்விப்படுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், ருசித்தவர்கள் கொஞ்சம் பேரா தான் இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ருசித்தவர்களால சும்மா இருக்க முடியாது. நீங்க ஒரு ட்ரெஸ் எடுக்கிறீங்க, நீங்க அதை போட்டுட்டு போகும் பொழுது எல்லாரும் பார்த்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ட்ரெஸ் எடுத்த கடை பேரை நீங்க சொல்லாமல் இருப்பீங்களா? சொல்லாமல் இருப்பீங்களா? நான் சொல்லதானே செய்வீங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒரு ஒரு காரியத்தை பெற்றுக்கொண்ட அந்த சகோதரி எப்படி சொல்லாமல் இருந்திருப்பாங்க? நிச்சயமா அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. சரி, அடுத்த சம்பவத்தை நம்ம படிக்கலாமே. யோவான் நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும். முதல்ல இயேசுவோடு கூட அவர் யாருன்னு தெரியாமலே இவ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், பேசிக்கிட்டு இருக்கிறார். கடைசியில அவ என்ன சொல்றா, இயேசுவை பார்த்த, நீ தீர்க்கதரிசி என்று நான் என்ன செய்கிறேன், காண்கிறேன். அடுத்து இருபத்தி எட்டுல இருந்து நான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டுல இருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும். அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்துவிட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி, நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார், அவரை வந்து பாருங்கள், அவர் கிறிஸ்துதானோ என்றார். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பாத்தீங்களா? இப்ப இவ போய் என்ன செஞ்சிட்டா? இவ போய் என்ன செஞ்சிட்டா?
எல்லாருக்கும் சொல்லிட்டா.
கொடுத்துட்டா. யார?
பெற்றுக்கொண்டதை கொடுத்து.
இயேசு கிட்ட போய் அவன் இயேசுவ அந்த ஜனங்களுக்கு போய் என்ன செஞ்சிட்டா? கொடுத்துட்டா. கொடுத்துட்டான்னா சொல்லிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவோடு பேசி கொண்டிருந்தவர் இயேசு யார் என்பதை அறிந்ததற்கு பின்பு ஜனங்களுக்கு போய் அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா? சொல்ல ஆரம்பிச்சிட்டா. அந்த அதை சொல்லுவதற்கு அவளுக்கு கர்த்தருடைய கண்கள் என்ன கிடைத்திருக்கிறது? சகாயம் கிடைத்திருக்கிறது. அல்லேலூயா. இன்னொரு சம்பவத்தை நம்ம வாசிப்போமா? அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்து. தேவனுக்கு பயந்து நடக்கிற ஒரு ஒரு பெண் பவுல் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவள் கவனிக்கும்படி தேவன் அவள் இருதயத்தை என்ன செய்திருக்கிறார்? திறந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. திறந்த உடனே இவ என்ன செஞ்சிட்டா? என்ன செஞ்சிட்டாங்க? என்ன செஞ்சாங்க? ஞானஸ்தானம் என்ன செஞ்சாங்க? பெற்றுக்கொண்டாங்க. அப்ப எப்படி பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டிருப்பார்கள்? அந்த லீதியாளுடைய இருதயத்தை திறந்த உடனே அவள் போய் குடும்பத்துல சொல்லி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் அவரை அறிந்து கொள்ளும்படி செய்ததுனால ஞானஸ்தானத்தை அவள் என்ன செய்து கொண்டாள்? பெற்றுக்கொண்டாள். இப்ப பெற்றுக்கொண்டாள். பெற்றுக்கொண்டதற்கு பின்பு இப்ப அவ என்ன செய்யறான்னா கொடுக்கிறாள். எதை கொடுக்கிறாள்? தன்னுடைய வீட்டை திறந்து என்ன செய்யறாள்? கொடுக்கிறாள். நீங்க வந்து என்ன செய்யுங்க, இங்க தங்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் ஜெபிப்பதற்கு அவர் நமக்கு சகாயம் பண்ணணும், இல்லைன்னா ஜெபிக்க முடியாது. நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவர் சகாயம் பண்ணணும், இல்லைன்னா நம்மால் என்ன செய்ய முடியாது? பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் கொடுக்க வேண்டும் என்றால் அவர் என்ன என்ன பண்ணணும்? நம்மளுக்கு சகாயம் இருந்தா தான் நம்ம என்ன செய்யவே முடியும்? கொடுக்கவே முடியும். அல்லேலூயா. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. அல்லேலூயா.